நாட்டு கடலைப்பருப்பு, நாட்டு பாசிப்பயிறு, நாட்டு உளுந்து, நாட்டு கேப்பை. வைப்ரேட் எதுவும் வாங்கி யூஸ் பண்ணிடாதீங்க. நீங்கள் வந்து இந்த 4 பொருளையும் ஒன்றா எடுத்து சுத்தம் பண்ணி தனித்தனியாக சுத்தம் பண்ணி கல் நீக்கப்பட்டு அதை போய் நல்லா வறுத்து எடுத்துட்டு போய் மிஷினில் அரைச்சிட்டு வந்து வச்சுக்கோங்க. தினமும் காலையில் காஃபி குடிக்கிறதுக்கு பதிலாக நம்ம அதை குடிச்சிட்டு வரலாம். எலும்பு பலமாகும். அதை விட என்னென்னா, குழந்தைங்க பிறந்த குழந்தை 6 மாத குழந்தையிலேருந்து 100 வயசு வயதானவர்கள் வரைக்கும் இதை சாப்பிட்லாம். ஏன்னா நோய் எதிர்ப்பு சக்தி சீக்கிரம் சீரண சக்தி ஆகக்கூடிய சக்தி உள்ளது. அதோட பலம் உடம்புக்கு அதிகமாக கொடுக்கக்கூடியது. அதை நம்ம வந்து பிடிச்ச மாதிரி சர்க்கரை போட்டு சாப்பிடலாம், இல்லைன்னா கல்கண்டு வாங்கிட்டு வந்து போட்டுக்கலாம். நமக்கு சளி பிடிச்சிருச்சுன்னா அதோட குழந்தைகளுக்கு கொடுக்கும்போது கொஞ்சம் தேங்காயை நல்லா வறுத்து எடுத்துட்டு மிக்சியில் போட்டு அடித்து அந்த பாலை ஊற்றி அந்த குழந்தைகளுக்கு அதை கொடுக்கலாம். கொடுக்கும்போது சுக்கு ஏலக்காய் போட்டு கூட அதை கொடுக்கலாம். ரொம்ப உடம்புல பலமாக இருக்கும். நோய் எதிர்ப்பு சக்தி கண்டிப்பாக அதில் உள்ளது. அதனால் எல்லாரும் தொடர்ந்து இதை சாப்பிடுங்க. கெட்டுலாம் போகாது. நம்ம எவ்வளோ வேணாலும் நம்ம அரைச்சி வச்சுக்கலாம். குழந்தைகளுக்கு நம்ம இது ரொட்டியாகவும் சுட்டு கொடுக்கலாம். அதுக்கு அடுத்து கொலக்கட்டையாகவும் பிடிச்சி வச்சு குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். அது மாதிரி இதை வெறுக்கக்கூடிய தன்மை கிடையாது. நல்ல ருசியோடு இதை பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், அந்த குழந்தை எப்படி விரும்பி சாப்பிடுதுன்னு. அதனால் நம்மளும் அது மாதிரி பெரியவங்களும் நல்லா விரும்பி சாப்பிடக்கூடியது. நான் வந்து குழம்பு தான் ஊற்றிருக்கேன். லைட்டாக தண்ணி மாதிரி அதில் ஊற்றி விட்டு அந்த குழந்தைக்கு கொஞ்சம் சர்க்கரையும் ஆட் பண்ணி அதுக்கு ஊட்டுறேன். விறுவிறுன்னு அந்த குழந்தை வாங்கி சாப்பிடுது. நீங்களும் அது மாதிரி வாங்கி சாப்பிடுங்க. நோய் எதிர்ப்பு சக்தி குறையும்.
கேழ்வரகுல நீங்கள் எந்த உணவு வேணாலும் நம்ம சேர்க்கலாம். அந்த உணவோடு சேர்த்து சாப்பிடும்போது எலும்பு நல்ல பலம் வரும், பலம் பெறும். அதை விட நிறைய நேரம் பசி தாங்கக்கூடிய தன்மை பயிருக்கு, பாசி பயிருக்கு இருக்குது. உளுந்து வந்து இந்த சளி பிடிக்காமல் காப்பாற்றும்.